நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கினே இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹோட்டல் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்தபோது அந்த பெரியவர் கேட்டார், மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக்கொள்கிறீர்கள்? உரிமையாளர் சொன்னார், மீன் குழம்புடன் 50 ரூபாய், மீன் இல்லாமல் 20 ரூபாய் என்று சொன்னார். கிழிந்த சட்டையை பாக்கெட்டிலிருந்து கசங்கிய 10 ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளர் நோக்கி நீட்டினான். இதுவே என் கையில் உள்ளது, இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போடுங்க. வெறும் அன்னமானாலும் பரவாயில்லை, மிகுந்த பசி, நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள் தொண்டையே நடுங்குகிறது. ஹோட்டல் உரிமையாளர் மீன் குழம்போடு அனைத்தையும் அவருக்கு பரிமாறினார். அவர் சாப்பிடும்போது பார்த்து கொண்டே நின்றேன். அவர் கண்களிலிருந்து கண்ணீர் மெல்லிதாக கசிந்தன. நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். அந்த வார்த்தையை கேட்டவரை பார்த்து கண்களை மூடிக்கொண்டே சொன்னார் அந்த வயதானவர், எனது கடந்த கால வாழ்க்கை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன். எனக்கு 3 குழந்தைகள், 2 ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தை. மூவருமே நல்ல வேலையில் இருக்கிறார்கள். நான் குவித்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வுக்காக செலவழித்தேன். அதற்காக என் இளமையும் 28 ஆண்டுகால பௌதிக வாழ்க்கையும் இழந்து புலம்பெயர்ந்தேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியே விட்டுவிட்டு போய்விட்டாள். சொத்து பிரிவினை செய்ய ஆரம்பித்ததிலிருந்து என் மகன்கள் மகள்கள் என்னை தள்ளி ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். நான் அவர்களுக்கு சுமையானதை மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தேன். நான் மெல்ல மெல்ல என்னை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். எனக்கு வயதாகிவிட்டதா? குறைந்தபட்சம் என் வயதிற்காவது மதிக்கக்கூடாதா? அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவிற்கே செல்வேன். அப்படியும் அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை. சாப்பாடு கண்ணீரும் உப்பும் கலந்திருந்தது. பேர குழந்தைகள் என்னிடம் பேசுவதே இல்லை. பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்களோ என்ற பயத்தில். அதே வேதனையில் அடிப்பில் எங்கு வாழ முடியும்? இரவு பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கலால் கட்டப்பட்ட இந்த வீடு. ஆனால் நான் என்ன செய்வது? மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்கு போக்கில் திருடனாக முத்திரை குத்துவிட்டனர். மகன் கோபமடைந்தான். நல்ல வேளை கை நீட்டவில்லை. அந்த பாவத்தை அவன் செய்யவும் இல்லை. அது என் அதிர்ஷ்டம். அங்கேயே நான் இருந்திருந்தால் நிகழ்ந்திருந்தாலும் இருந்திருக்கலாம். சாப்பாட்டை நடுவில் எழுந்தார் அந்த வயதான முதியவர். உரிமையாளர் முன் 10 ரூபாய் நீட்டினார். ஓனர், வேண்டாம், பையில் வையுங்கள், இருக்கட்டும். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம். நீங்கள் எப்போதும் மதிய உணவு சாப்பிடலாம். அப்படியே அந்த மனிதர் 10 ரூபாய் அங்கேயே வைத்துவிட்டு, உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி, என்னை நினைக்கிறாய் என நினைத்து கொண்டு சுயமரியாதை என்னை விட்டு விலகாதே, வருகிறேன் என்று சொன்னதும் ஒரு சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்ல கிளம்பினார் அந்த வயதான முனிவர். அந்த மனிதர் என் மனதில் ஏற்படுத்திய காயம் இன்று வரை ஆறவில்லை. அதனால்தான் ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும் என்று கூறப்படுகிறது.
பழுத்த சருகு போன்ற பெரியவர்களை பூவில் வைத்து கண்போல் காக்க வேண்டும். நமக்கு எப்படியும் ஒரு நாள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கண்டிப்பாக வரும். அனைத்தையும் பகிருங்கள். பகிர விரும்புபவர்கள் பகிருங்கள். யாரினும் மனம் மாறினால் போதும். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்கட்டும் இன்றே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.